ரொம்ப நாட்களாக எதிர்பார்த்துட்டு இருந்த kanguva படத்தோட டீசர் இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ டீசர் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக டீசரை பற்றி சொல்லணும் அப்படின்னா கூஸ்பம்ஸோட உச்சம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா படத்தோட அந்த மிக முக்கியமான போர்ஷனே கிட்டத்தட்ட 50% அந்த பீரியாடிக் ஃபிலிம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த siruthai siva டீமும் அதான் சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த டீசரில் பார்த்தீங்கன்னா லைவான போர்ஷன்ஸ் எதையுமே காட்டல, முழுக்க முழுக்க அந்த kanguva உலகத்தை தான் முழுக்க முழுக்க காட்டியிருக்காரு siruthai siva அவர்கள். ஸோ ஒவ்வொரு ஷாட்டுமே பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. அந்த டீசர் முழுக்க ஃபைட்டு, ரத்தக்கரை, ரத்த வெள்ளம், பெணங்கள் இப்படி தான் மிதஞ்சிட்டு இருக்கு. எல்லாத்த விட ரொம்ப கொடூரமான ஒரு கேரக்டரில் suriya நடிச்சிருக்கிறது பட்டவர்த்தனமாக தெரியுது. ஏன்னா பார்த்தா ஒரு ஹீரோ மாதிரி தெரியல, அந்த kanguva உலகத்தின் தலைவன், அதுவும் தன்னுடைய சாம்ராஜ்யத்தை எவனாலும் வீழ்த்த முடியாது அப்படிங்கிற ஒரு கொலவெறியோடு சுத்திட்டு இருக்க ஒரு தலைவன் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அவருடைய கண்ணாகட்டும், பல்லாகட்டும், அவருடைய காஸ்டியூம் ஆகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கொடூர வெறிகொண்ட ஒருத்தன் எப்படி இருப்பான், ஒரு ராஜா அந்த காலத்தில் வந்து எந்நேரமும் ரத்த வாசனையோடையே இருப்பான் அப்படின்னா அவன் எப்படிப்பட்ட ஆளாக இருப்பான் அப்படிங்கிறத இந்த டீசர் பார்க்கும்போது தெரியுது. ஸோ கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் எதுவுமே இல்லாத ஒரு கேரக்டரில் suriya நடிச்சிருக்காரு அப்படிங்கிறத இந்த டீசர் பார்க்கும்போது கிளியராக தெரியுது. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்தில் அந்த பீரியட் ஃபிலிமில் பார்த்தீங்கன்னா அந்த பீரியட் போர்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா நிறையா மிருகங்கள் கூட சண்டை போடுறதா சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட இந்த டீசர் பார்க்கும்போது கிளியராக தெரிஞ்சிருச்சு. முதல்ல புலி கூட suriya சண்டை போடுறதுக்கு ஆயத்தம் ஆகுறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யானை கூட சண்டை போடுறதுக்கு ரெடி ஆகுறாரு. இன்னொரு பக்கம் முதலை ரொம்ப கொடூரமான ஒரு பார்வையோடு அது பார்க்குது. ஸோ அது கூடயும் சண்டை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல ஆக்ஷன் சீக்வன்ஸை தான் ஃபுல் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் எதுவுமே உறுத்தவே இல்லை, எல்லாமே கூஸ்பம்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. உதாரணத்துக்கு அந்த பாய்மர கப்பல் சண்டையாகட்டும், அப்புறம் போட்டில் சேஸ் பண்ணிட்டு போகிறதாகட்டும், கழுவேற்றம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அப்படியே தூக்கி அப்படியே சொல்வதாகட்டும், இந்த மாதிரி படம் முழுக்க பார்த்தீங்கன்னா கொலைகள் கொலைகள் கொலைகள், பிணங்கள் அப்படின்னு சொல்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பிணங்களை வந்து ரத்த வெள்ளத்தில் அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ அது மேலே பயணம் செய்கிறாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா அந்த kanguva உலகமே நமக்கு டீசலை பார்க்கும்போதே பயமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது. அப்படின்னா உண்மையாமே அந்த உலகத்தில் நிஜமாக இருக்கும்போது அங்கே இருக்க மக்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பயம் பீதியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த டீசருக்கு ஏற்ற மாதிரியே அந்த விஷுவலும், வெற்றியோட விஷுவலும் சரி, devi sri prasad பிஜியும் சரி, உண்மையாலுமே இது வரைக்கும் kanguva படத்தை பற்றி கொஞ்சம் கம்மியாக எடை போட்டிருந்த எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய நெத்தியடியாக அமைஞ்சிருச்சு இந்த kanguva படத்தின் டீசர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த டீசர் முழுக்க முழுக்க suriyaவோட ராஜ்யமாக தான் இருக்குது. மனுஷன் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து அப்படி இருக்குது. அவர் வில்லனா ஆக்சுவலி ரோலக்ஸ்லாம் பண்ணிட்டாரு. பட் இதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே வந்து நமக்கு பயம் ஏற்பட தான் செய்யுது. 24ல் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லத்தனம் காட்டியிருப்பார், ரோலக்ஸாக வேற அளவு மிரட்டியிருப்பார். ஆனால் இந்த kanguva டீசரை பார்க்கும்போதே அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் ஒரு கொடூரமான ஒரு அரசனா ராஜாவா அந்த kanguva உலகத்தின் தலைவனாக வராரு. குறிப்பாக இந்த டீசரை பார்க்கும்போது நமக்கு சூர்யாவும் தாண்டி ஒருத்தர் ஞாபகம் வந்தாருன்னா அது இந்த படத்தின் இயக்குனர் siruthai siva தான். நாம் கூட உண்மையாலுமே siruthai sivaவை அதற்கு முந்தைய படங்களான இந்த அண்ணாத்த மாதிரியான படங்களை வச்சு கம்மியாக தான் எடை போட்டிருந்தோம். ஆனால் suriya அவரை முழுமையாக நம்பினார். அந்த நம்பிக்கைக்கு 100% வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து செயலில் காட்டிட்டார் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த டீசர் பார்க்கும்போது siruthai siva படம் பண்ண மாதிரியே தெரில, ஏதோ ராஜமௌலி படம் பண்ண மாதிரியும் இல்லை ஹாலிவுட் டைரக்டர் படம் பண்ண மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு அவ்வளோ வேலைப்பாடுகள், அவ்வளோ ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும். ஸோ அப்படி இருக்கும்போது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா siruthai sivaவுக்கு இந்த படம் தான் முதல் படம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த டீசரை வந்து வேற லெவலில் அசத்தலாக இருக்குது. ஸோ siruthai sivaவுக்கு இந்த படம் ஒரு கம்பேக் படமாக மட்டும் இல்லாமல் ஹாலிவுட் சினிமாவுக்கான முதல் அடியை siruthai sivaவுக்கு இந்த படம் எடுத்து வைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம். ஸோ இப்போது டீசர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு பல நூறு மடங்கு அதிகமாயிடுச்சு. ஸோ இந்த டீசரில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன? kanguva teaser நீங்கள் எதிர்பார்த்ததை விட அழகாக அதிகமாக இருந்துச்சா இல்லை கம்மியாக இருந்துச்சா? சூர்யாவோட இந்த கெட்டப், கேரக்டர் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.